கிறிஸ்து இயேசுக்குள் வாழ அழைக்கப்பட்ட அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் தேவனால் கிருபையும் தேவ ஆவியின் ஞானமும் உண்டாவதாக. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற Sathiya Vasanathin Sathiyangalல எந்த வசனத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்க் எழுதின சுவிசேஷத்தில் 6ஆம் அதிகாரத்தில் 7ஆம் வசனத்திலிருந்து நம்ம வாசிக்க கேட்போம். அவர் பன்னிருவரையும் அழைத்து அசுத்த ஆவிகளை துரத்த அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்து, வழிக்கு பையையாகிலும் அப்பத்தையாகிலும் கச்சையில் காசையாகிலும் எடுத்துக்கொண்டு போகாமல் ஒரு தடியை மாத்திரம் எடுத்துக்கொண்டு போகவும், பாதரட்சைகளை போட்டுக்கொண்டு போகவும், 2 அங்கிகளை தரியாதிருக்கவும் கட்டளையிட்டார். பின்பு அவர்களை நோக்கி, நீங்கள் எங்கேயாகிலும் ஒரு வீட்டில் பிரவேசித்தால் அவ்விடத்தை விட்டு புறப்படுகிற வரைக்கும் அங்கேதானே தங்கியிருங்கள். இந்த வசனங்களை நம்ம பார்க்க போறோம். இதன் தொடர்ச்சியாக அடுத்த சில வசனங்களை நம்ம பார்ப்போம். இப்ப இதுவரைக்கும் என்ன ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாரு அப்படிங்கறது நமக்கு புரியணும் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படின்னா, தீர்க்கதரிசி ஒருவனும் தன் ஊரிலே இனத்திலும் என்ன ஆக மாட்டான், ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டான் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அதை தொடர்ந்து தான் இவர் என்ன பண்றாரு, வெளியில கிராமங்களுக்கு சுற்றி திரிந்து அவருடைய உபதேசத்தை சொல்றார். அதை தொடர்ந்து என்ன நடக்குது அப்படின்னா, அவருடைய சீஷர்களையும் 12 பேரையும் அழைத்து என்ன பண்றாரு, போய் சுவிசேஷத்தை உபதேசத்தை பிரசங்கிங்க. அப்ப போகும்போது என்னென்ன அதிகாரம் கொடுக்குறாருன்னா, அசுத்த ஆவிகளை துரத்தவும் வழிக்கு பையை ஆகிலும், அதாவது அதிகாரம் கொடுக்குறாரு, நோய்களை சுகமாக்கக்கூடிய வல்லமையும் கொடுக்குறாரு, பிசாசை துரத்தக்கூடிய அற்புதம் செய்யக்கூடிய வரத்தையும் கொடுக்குறாரு. அப்பத்தையும் பையையும் எதுவும் எடுக்க வேண்டாம், ஒரு தடியை மாத்திரம் எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு இடத்துல என்ன பண்ணுவார்னா, எது இருக்கோ அதை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்வார். இதெல்லாம் என்னத்தை நமக்கு சொல்ல நினைக்கிறாரு, என்ன நமக்கு புரிய வைக்கிறாருன்னா, இதுல ஒவ்வொன்றிலையும் வந்து பின்னால பெரிய ஆவிக்குரிய ரகசியம் இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கணும்னு அவசியம் இல்லைன்னு தோணுது. ஏன் அப்படின்னா, இதுல என்ன ஒரு நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, எந்தெந்த நேரத்துல எப்பப்ப எது வேணுமோ அது அவர் என்ன பண்ணுவாரு, நமக்கு தருவாரு. எப்ப அவருடைய ஊழியத்தின் நிமித்தமாக நாம் எங்கேயாவது போறோம் அப்படின்னா அதற்கு தேவையானவைகளை அவர் எப்படி வேணாலும் சந்திப்பார். அதே மாதிரி சில நேரங்கள்ல ஊழியத்தின் நிமித்தம் நம்ம போகும்போது எதுவுமே நம்ம எடுக்கவே கூடாது, நம்ம எதுவுமே செலவு பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா இன்னொரு இடத்துல இருக்கிறவங்க எடுத்துட்டு போங்கன்னு சொல்லுவார். அப்ப நம்ம இது ரெண்டையும் பார்க்கும்போது இதை பேலன்ஸ் பண்ணி தான் நம்ம படிக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, சில பேர் என்ன நினைப்பாங்கன்னா, ஐயோ நம்ம நிறையா வந்து நம்ம தான் வந்து எல்லாத்தையும் செலவு பண்ணி நம்ம தான் எல்லாம் பண்ணி இதை ஊழியம் செய்யணுமோ அப்படின்ட்டு அப்படி ஒரு கட்டத்துக்கு போவாங்க. சில பேர் என்ன இதில் போவாங்க அப்படின்னா, எல்லாவற்றையும் மற்றவங்க தலையில் கட்டிட்டு என்ன பண்ணுவாங்க, எல்லாத்தையுமே மற்றவங்கள்ட்ட இருந்தே வாங்கி சாப்பிட்டுக்கலாம், அதுக்காகவே ஊழியத்துக்கு வருவாங்க. இந்த மாதிரியும் சில இடங்கள்ல நடக்கும். ஆண்டவருடைய வேலையை செய்வதற்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தேவன்கிட்ட கேட்டுட்டு தான் நம்ம செய்யணும். அதை விட்டுட்டு நம்மளுடைய சொந்த ஆதாயத்துக்காக ஊழியத்துக்கு வரக்கூடாது. மக்கள்கிட்ட இருந்து வாங்கிக்கிட்டு அதிலே வந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்தா அது தேவனுக்காக ஊழியம் செய்யறது கிடையாது. என்னோட சொந்த பொழப்புக்காக மக்களை ஏமாத்தி நான் வேலை செய்யறேன்னு அர்த்தம். அப்படியும் போகக்கூடாது. அதே நேரத்துலையும் இந்த அதாவது என்னோடது எல்லாத்தையும் கொடுத்தோம்னா தேவன் எனக்கு திரும்ப எல்லாத்தையும் கொடுப்பாரு அப்படிங்கிற மனசுலையும் நம்ம ஊழியத்தை செய்யக்கூடாது. நம்ம உற்சாகமாக தேவனுக்காக ஊழியத்தை செய்யும்போது என்ன பண்ணணும்னு தோணுதோ அதை தேவன் நமக்கு நடத்துவார். சில நேரங்களில் நம்ம எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டு ஊழியத்துக்கு போகணும் அப்படின்னும், ஏன்னா ஒன்றும் இல்லையே அப்படின்ட்டு அவர் மேலே விசுவாசம் இல்லாமையும் போகக்கூடாது. அவர் எடுத்துட்டு போக சொல்லும்போது எடுத்துட்டும் போகணும். அதுதான் இங்கே நமக்கு சொல்ல வேண்டிய விஷயமா இருக்குது. ஏன்னா நிறைய பேர் எப்படின்னா மொத்தமாகவே மற்றவங்க தள்ள கட்டிடுவாங்க. சில பேர் என்னன்னா விசுவாசம் இல்லாமல் எல்லாத்தையும் தூக்கிட்டு போவாங்க. ஆபிரகாம் எல்லாவற்றையும் தேவன் மேல விட்டுட்டு போனான், அதுவும் விசுவாசம்தான். அதே மாதிரி சீஷர்கள்ட்ட அவர் என்ன சொல்றாரு, என்னென்ன இருக்குதோ பின்னாடி திரும்ப அனுப்பும்போது எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லுவார். அதுவும் விசுவாசத்துக்குள்ளதான் வருது. அப்ப ஒவ்வொரு நேரத்திலையும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் நமக்கு கொடுத்த பரிசுத்தாவியின் ஆலோசனையின்படி எப்படி நம்மை வழி நடத்துகிறாரோ அதற்கு நாம் கீழ்ப்படிந்து போக வேண்டும். அதுதான் இங்கே முக்கியமான காரியமாக இருக்கின்றது. அதை விட்டுட்டு இங்கே பைபிளில் இப்படி இருக்கு, அதனால இப்படித்தான் பண்ணணும், இங்கே இப்படி இருக்கு அப்படின்னு இப்படித்தான் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு வசனத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு நம்ம என்ன பண்ண முடியாது, அர்த்தத்தையோ அதை வந்து தப்பான அந்த கண்ணோட்டத்தில் பார்த்து நம்ம மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கவும் முடியாது. அதனால தான் இங்கே அவர் என்ன சொல்றாருன்னா, சீஷர்கள்ட்ட அந்த சூழ்நிலையில அவர் எடுத்துட்டு போக தேவையில்லை, தடியை மாத்திரம் எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அப்போதுக்குள்ள சூழ்நிலையில மக்கள் அவர்களை ஏற்றுக்கொள்ள வாய்ப்பு இருக்கு. அப்ப ஏற்றுக்கொள்ளும் போது அந்த எந்த வீட்டுல நுழையிறீங்களோ அந்த வீட்டில என்ன பண்றாரு, தங்கி இருக்க சொல்றாரு. ஏன்னா அவங்களே என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு தேவையானவ சாப்பாடோ இல்லை இடமோ எல்லாமே அவங்க பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அது ஏற்கனவே அவருக்கு தெரியும், இங்க போனீங்கன்னா உங்களை ஏற்றுக்கொள்வாங்க அப்படின்ட்டு. ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு ஊருக்கு போகும்போது நீங்க உங்க கையில இருக்கிறத எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லுவார். அதனால இதை ஒரே மாதிரியே நம்ம எப்போதுமே ஒரே மாதிரி தான் நடக்கும் அப்படின்ட்டு நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஒரு கணக்கு போட்டு இப்படி தான் தேவனுடைய சித்தம் அப்படின்ட்டு முடிச்சிடக்கூடாது. ஏன்னா தேவ சித்தம் ஒவ்வொரு நேரத்திலையும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நீதி தவறாம எப்படி நம்மளை வழி நடத்தணுமோ அப்படி நடத்துவார். இப்படித்தான் நடத்தணும் அப்படின்னு நம்ம அவருக்கு எதுவுமே சொல்ல முடியாது. அதை தான் இங்கே நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய காரியமாக இருக்கின்றது. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தொடர்ந்து வாசிப்போம். எவர்களாகிலும் உங்களை ஏற்றுக்கொள்ளாமலும் உங்கள் வசனங்களை கேளாமலும் இருந்தால் நீங்கள் அவ்விடம் விட்டு புறப்படும் போது அவர்களுக்கு சாட்சியாக உங்கள் கால்களில் கீழே படிந்த தூசியை உதறி போடுங்கள். நியாயத்தீர்ப்பு நாளிலே அந்த பட்டணத்திற்கு நேரிடுவதை பார்க்கிலும் சோதோம் கொமோரா பட்டணத்திற்கு நேரிடுவது இலகுவாயிருக்கும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லி அவர்களை இரண்டு இரண்டு பேராக அனுப்பினார். இப்போ இதுல மூன்று காரியங்கள் இருக்குது. என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னால என்ன பார்த்தோம்? ஏற்றுக்கொள்வார்கள்னு பார்த்தோம். இப்போ என்ன சொல்றாரு? ஏற்றுக்கொள்ளாமல் போனால்னு சொன்னார். அப்போனா என்ன அர்த்தம்? போகும்போது ஏற்றுக்கொள்ளக்கூடிய மக்களும் இருப்பாங்க, ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கக்கூடிய மக்களும் இருப்பாங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே ஒரு விதை உண்மையில பார்த்தோம், 4 விதமான நிலங்கள் பார்த்தோம். சில விதை என்னது? ஒரு பாதையில விழுந்துச்சு, கற்பாறையில விழுந்தது, முச்செடியில விழுந்தது, நல்ல நிலத்தில் விழுந்தது. இப்படி 4 விதமாக இந்நிலம் இருக்குது. அப்படி இருக்கும்போது அதுதான் இங்கேயும் நமக்கு சொல்லப்படுகிறது. எப்படின்னா, மக்கள்ல எல்லாரும் ஏற்றுக்கொள்வார்கள் அப்படின்லாம் கிடையாது. ரொம்ப கம்மியான பேர் தான் ஏற்றுக்கொள்வாங்க. அதுலேயும் பார்த்தோம்னா கடைசி வரைக்கும் நிலை நிற்கிறவர்கள் அதை விட கம்மி தான். அப்ப இந்த சூழ்நிலைகள்லாம் பார்க்கும் பொழுது ஏற்றுக்கொள்வார்கள் வீட்டில் தங்கிருங்க அப்படின்னு சொல்றாரு. எவ்வளவு நாளைக்கு அப்படியே வாழ்க்கை ஃபுல்லாக தங்கணும் அப்படின்னு அவர் சொல்லலை. சுவிசேஷத்தை அறிவிக்கும் போது ஏற்றுக்கொள்ளும் வீட்டில் தங்கியிருந்து சொல்லுங்க, அதுக்கப்புறம் திரும்ப அடுத்த ஊருக்கும் போய் சொல்லுங்க. அங்கே ஏற்றுக்கொள்ளாமலும் போவாங்க. அந்த நேரத்தில் நம்ம என்ன ஆயிடக்கூடாது, 2 விஷயம் நம்ம செய்யக்கூடாது. என்ன அப்படின்னா, ஒன்று, நம்ம கோவப்பட்டு, அதாவது அவங்கெல்லாம் வந்து பாவிகள், அவங்கெல்லாம் வந்து எல்லாமே நரகத்துக்கு தான் போவாங்க அப்படின்ட்டு அவங்கள கோவப்பட்டு அவங்கள நம்ம என்னென்ன நியாயத்தீர்ப்பு பண்ணணும்னு அவசியம் இல்லை. ரெண்டாவது, கவலைப்படணும், அவங்கள குறித்து கவலைப்படணும்னு அவசியம் இல்லை. இதை ரெண்டையும் தான் அவர் எப்படி சிம்பாலிக்காக நமக்கு சொல்லி கொடுக்குறான்னா, காலில் படுந்த தூசியை உதறிட்டு போங்க. இவங்களுக்கு சொல்லப்பட்டது அவ்வளோதான், காலம் முடிஞ்சிருச்சு, நேரம் முடிஞ்சிருச்சு, சொல்லப்பட்ட வாய்ப்புகளும் முடிந்து விட்டது. அதனால உங்களை நீங்கள் சொல்லுங்க, கேட்டாங்கன்னா ஓகே, கேட்கலன்னா என்ன பண்ண சொல்றாரு, தூசியை உதறி விட்டு போங்கன்னு சொல்றாரு. இது நமக்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்பட வேண்டியது. யாருக்கு? ஒவ்வொருத்தவங்களும் யார் கிறிஸ்துக்குள்ள வாழ்ந்து அவருக்காக ஊழியம் செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அவர்கள் எல்லாருமே இதை புரிந்து கொள்ளணும். ஏன்னா பல பேருக்கு 1000 பேருக்கு சொன்னாலும் அதில் 200 பேர் கூட கேட்பாங்களான்னு சொல்ல முடியாது. அப்ப 800 பேர் ஏற்றுக்கொள்ளாமல் போவாங்க. அப்படிங்கிற பட்சத்துல நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னா, அந்த சொல்லும் சொன்னதுக்கு அப்புறம் அவங்க ஏற்றுக்கொள்ளலை, நம்மளை தூஷிக்கிறாங்க, நம்மளை விரட்டுறாங்க அப்படின்னா காலில் படிந்த தூசியை உதறிட்டு போகணும். இதில் இன்னொரு விஷயம் இருக்குது, யாரையும் நம்ம என்ன பண்ணணும்னு அவசியம் இல்லை, கம்பல் பண்ணி ஏற்றுக்கொள்ளுங்க ஏற்றுக்கொள்ளுங்க, இந்த சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ளுங்க, இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்க கட்டாயமாக்க கூடாது. ஏன்னா இயேசு கிறிஸ்துவை கட்டாயமாக நம்ம அன்பு செய்ய முடியாது. அவர் எதிர்பார்க்கிறது நாமே ஒத்துழைத்து அவரை புரிந்து கொண்டு அறிந்து கொண்டு அன்பு செய்வதை தான் அவர் என்ன பண்றாரு, விரும்புறாரு. அதனால நம்ம இவ்வளோ பேருக்கு சொன்னோமே, இவ்வளோ பேர் கேட்கவே இல்லையா அப்படின்ட்டு விரக்தி ஆயிட்டு இனிமே சொல்லவே கூடாது, ஊழியத்துக்கெல்லாம் போகவே கூடாது, யாருமே கேட்க மாட்டேங்கிறான் அப்படிங்கிற சூழ்நிலைக்கும் வந்துடக்கூடாது. அது அப்படியும் போயிடக்கூடாது. அதே நேரத்தில் கோவப்பட்டு இவங்களெல்லாம் வந்து எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு போயிடக்கூடாது. அதை என்ன பண்ண சொல்றாரு, தூசியை உதறி விட்டு போக சொல்றாரு. இவ்வளோ பேர் கேட்கலையே அப்படின்ட்டு கவலைப்பட்டு ஒரு இடத்துல முடங்கியும் போயிடக்கூடாது. கட்டாயம் நடக்க தான் செய்யும், ஏற்றுக்கொள்ளாமல் போக தான் செய்வாங்க. ஆனாலும் அந்த ஊர்ல கேட்கலைன்னா வேற என்ன சொல்றாரு, வேற ஊருக்கு போக சொல்றாரு. அதே மாதிரிதான் ஒருத்தவங்க கேட்கலைன்னா வேற ஒருத்தவங்கள்ட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. அதே நேரத்துலையும் அவர் இன்னொன்னு சொல்லுவாரு, முத்துக்களை பன்றிகள் முன் போடாதீர்கள்னு சொல்லுவாரு. அது யாரு அப்படின்னா, இந்த வசனத்தையே இயேசு கிறிஸ்துவே திரிச்சு பேசுறாங்க பாருங்க, அவங்க கிட்ட போய் நீங்க எவ்வளோ பெரிய சத்தியம் சொன்னாலும் அவங்களால என்ன பண்ண முடியாது, ஏற்றுக்கொள்ளவே முடியாது. யாரு திறந்த மனதா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் என்ன பண்ண முடியும், வசனத்தை சொல்ல முடியும். இந்த வசனத்தை பத்தி அறியாதவங்களுக்கு கூட சொல்லலாம், தெரியாதவங்களுக்கு சொல்லலாம், வாஞ்சியா கேட்கறவங்களுக்கு சொல்லலாம். ஆனா அந்த வசனத்தையே திரித்து வேறொரு இயேசுவை போதிக்கிறாங்க பாருங்க, அவங்க கிட்ட போய் சொல்றது தான் பன்றிகளுக்கு முன்னால முத்துக்களை போடுறது. அது நம்மளே என்ன பண்ணிடும், பீறி போடும். இதை தான் அவரு பரிசேயர்கிட்ட சொல்றாரு. அந்த மாதிரி சூழ்நிலையில நம்ம எப்படி கையாளணும் அப்படிங்கிறத பரிசுத்தாவியானவர் நமக்கு என்ன பண்ணுவாரு, வழி நடத்துவார். அதனால யாருமே கேட்கலையே அப்படின்ட்டு ஊழியம் செய்யாமே இருக்கக்கூடாது. இப்படி செய்கிறோமே அப்படின்ட்டு யாருமே கேட்கலையே அப்படின்ட்டு நம்ம கவலைப்பட்டும் கிடக்கக்கூடாது, கோவப்பட்டு எந்த சபிக்கவும் தேவையில்லை அப்படிங்கிறத அவர் தெளிவாக சொல்றார். ஏன்னா அவர்களுக்கு எப்படிப்பட்ட சாபம் வரும் அப்படின்னா, சோதோம் கொமோராவுக்கு நடக்கிறத விட இவங்களுக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதனால நம்ம யாருக்கு நியாயத்தீர்ப்பு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, யாரை பற்றியும் நம்ம இவங்கெல்லாம் இப்படிப்பட்டவங்க அப்படின்ட்டு நம்மளே ஒரு தீர்ப்புக்கும் வரணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா எப்படி வேணாலும் அவர் மனம் திரும்ப வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் கொடுப்பார். அதனால நமக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கோ, நமக்கு என்ன அருளப்பட்டிருக்கோ அதை அவர்களுக்கு சொல்லிவிட்டு நம்ம கடந்து செல்ல வேண்டும். கேட்டாங்கன்னா அவர்களோடு இருந்து இன்னும் அவர்களை வளர்க்க வேண்டும். கேட்கலைன்னா தூசியை உதறி போட்டுவிட்டு இன்னும் மற்ற இடங்களுக்கு நாம் செல்ல வேண்டும். அதுதான் இங்கே முக்கியமானது. நம்ம மற்ற இடங்களுக்கு போனாலும் இப்படித்தான் அப்படின்ட்டு நம்ம என்ன ஆயிடக்கூடாது, மூடி வச்சிடக்கூடாது. அவர் எப்படி நம்மளை வழி நடத்தினாரோ அப்படி நம்மை ஒப்பு கொடுத்து வழி நடத்த விட்டுறணும். அதனால அது ரொம்ப முக்கியமான காரியமாக இருக்கின்றது. அடுத்தது பாருங்க, அவர்களை இரண்டு இரண்டு பேராக அனுப்புறாரு. ஏன் இரண்டு இரண்டு பேரா அனுப்புறாரு அப்படின்னா அதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஏன்னா ஆரம்ப கட்டத்துல இவங்கெல்லாம் போறாங்க, எப்படி போதிக்கணும், துணையா இருந்து ஒருத்தவங்க கீழே விழுந்தா இன்னொருத்தவங்க என்ன ஆயிடுவாங்க, தூக்கி பிடிச்சு போவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? கீழே விழுந்ததை சொல்றாரா? இல்ல, ஒரு விரக்தி வராம இருக்கிறது. கேட்காம போயிட்டாங்கன்னா ஒரு பயமோ இல்லை ஒரு கவலையோ வராம இருக்க இன்னொருத்தவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு உதவியா இருக்கலாம் அப்படின்னு காரணமாக இருக்கலாம், புதிதாக போகிறார்கள்னு இருக்கலாம். ஏன்னா இது என்றைக்குமே இரண்டு பேராக போகணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா அவர் மரித்து உயிர் தெழுந்ததுக்கப்புறம் எல்லாரும் தெரிச்சு ஓடி தனித்தனியா போயிட்டாங்க. நம்ம தேசத்துக்கு ஒரு ஆளாக தான் ஒருத்தர் வந்தார், அவர் தான் தோமா. ரெண்டு பேரா வரல இல்லையா? அப்போ ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தேசத்துக்கு ஒவ்வொரு நாட்டிற்கு போயிருக்காங்க. உலகமெங்கும் இன்னைக்கு கிறிஸ்துவை பற்றின உபதேசம் பெருகி வந்துருச்சு. அதனால இதா ஏன் இரண்டு இரண்டு பேரை அனுப்புறாரு அப்படிங்கிறதுக்கு ரொம்ப ஆழமாக நம்ம சிந்திக்கணும்னு அவசியம் இல்லைன்னு தோணுது. இதுக்கு மேல வேற ஏதாவது இருந்தாலும் தேவன் நமக்கு அருளட்டும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா, அவர்கள் புறப்பட்டு போய் மனம் திரும்புங்கள் என்று பிரசங்கித்து அநேகம் பிசாசுகளை துரத்தி அநேகம் நோயாளிகளை எண்ணெய் பூசி சொஸ்தமாக்கினார்கள். இந்த இரண்டு வசனங்களை என்ன நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, இங்கே தான் ரொம்ப கவனமா இருக்கணும். சீஷர்களை இயேசு கிறிஸ்து அனுப்புறாரு. அனுப்பும்போது இவர்கள் வெறும் அற்புதத்தை மட்டும் செஞ்சாங்களா, சுவிசேஷத்தையும் பிரசங்கித்தார்களா? ரெண்டும் தான் செஞ்சாங்க. அற்புதத்துக்கு மட்டும் அவர்கள் செஞ்சார்கள்னா அப்புறம் எப்படி இயேசுவோடைய சித்தம், அவர் வந்ததின் சித்தம் எப்படி நிறைவேறும்? அற்புதம் எதற்காக கொடுக்கப்பட்டதுன்னா அவர்கள் சொல்லப்பட்ட சுவிசேஷத்தை இன்னும் உறுதிப்படுத்துறதுக்காக தான் அற்புதம் அடையாளம். ஆனா இன்னைக்கு எப்படி நடக்குதுன்னா வெறும் அற்புதத்தை மட்டும் சுவிசேஷமா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க இயேசு கிறிஸ்துவ வாங்க உங்களுக்கு சுகம் கிடைக்கும், இயேசு கிறிஸ்துவ வாங்க உங்களுக்கு கவலைகள்லாம் போயிடும். இது சுவிசேஷம் கிடையாது. இது அவர் வச்சிருக்க, அதாவது சைட் டிஷ் மாதிரி, சின்ன ஒரு இது மாதிரி. எப்படின்னா மெயினானது அவருடைய சுவிசேஷம் அறிவிக்கப்படுறது தான். அதுதான் மனம் திரும்புங்கள் அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. அவங்க நிறைய பிரசங்கித்திருப்பாங்க. அதுல அதோட தீம் என்ன, அதோட மைய புள்ளி என்ன அப்படின்னா மனம் திரும்புதல். அந்த மனம் திரும்புதலை பற்றி தான் அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, அதிகமாக சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன பிரசங்கித்திருந்தாலும் அதோடைய கண்டென்ட், அதோடைய சாராம்சம் மனம் திரும்புதலை பற்றி தான் இருந்திருக்கணும். அதனால தான் மனம் திரும்புங்கள் அப்படின்னு பிரசங்கித்திருக்காங்க. இன்னைக்கு எத்தனை பேர் நம்ம எத்தனை சபைகள்ல எத்தனை இதுல மனம் திரும்புறதை பத்தி நமக்கு உண்மையான பதத்தோடு நமக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க, நம்ம சிந்தித்து பார்க்கணும். ஏன்னா 99% அற்புதங்களும் சுகங்களும் செழிப்பும் பத்தி பேசிட்டு 1% மட்டும் மனம் திரும்புதலை பத்தி பேசினா மக்களுக்கு எது அவங்க மனசுல போய் சேரும்? 99% எதை பேசுனாங்களோ அதுதான் அவர்கள் மனதிற்குள்ள போயிருக்கும். ஆனா அந்த 1% சொல்லப்பட்ட அந்த மனம் திரும்புதல் என்ன ஆகாது, அவர்களுக்குள்ள எதுவுமே வேலை செய்யாது. அவர்கள் என்ன நினைப்பார்கள்னா, ஏதாவது கிடைக்கணும்னா இயேசு கிட்ட வரணும், அப்படிப்பட்ட மனம் திரும்புதலை தான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்ப நம்ம சீரியஸாவே நம்ம இதை மனதில் எடுத்துக்கொண்டு நமக்கு எப்படி கற்பிக்கப்படுகிறது, எப்படி போதிக்கப்படுகிறது என்று நாம் சிந்தித்து பார்க்கணும். மனம் திரும்புதலை மையமாக வைத்துக்கொண்டு, கிறிஸ்துவை மையமாக வைத்துக்கொண்டு தேவனிடத்தில் பிள்ளைகளாக மாறுவதற்கு நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார்களா? இல்ல பெயரளவுல தேவனுடைய பிள்ளைகள் நாங்கள், கர்த்தருடைய பிள்ளைகள் நாங்கள், எங்களுக்கு எதுவுமே நடக்காது, எங்களுக்கு எல்லாமே நல்லதுதான் நடக்கும், கெட்டது எதுவுமே நடக்காது, நாங்கள் எந்த சாபத்திற்கும் உள்ளானவர்கள் அல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு வெறும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் மட்டும் நாடி தேடுகிறார்களா அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டிய சூழ்நிலையில இருக்கிறோம். ஏன்னா இன்று கிறிஸ்தவம் ரொம்ப கலப்படமாக மாறிவிட்டது. கிறிஸ்துவை கலப்படம் பண்ணுகிறார்கள். ஆனால் கிறிஸ்து பரிசுத்தமானவர், அவருடைய சுவிசேஷம் உன்னதமானது, தேவனுடைய ராஜ்யத்தை குறித்தது, அவருக்குள் நாம் கூட்டி சேர்க்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்தை உடையது. அதையெல்லாம் விட்டுட்டு நம்ம எப்படிப்பட்ட சுவிசேஷத்தை நமக்கு பிரசங்கிக்கிறார்கள் என்று நம்ம சிந்திக்கணும். அது மட்டும் கிடையாது, நாமும் எப்படிப்பட்ட சுவிசேஷத்தை அவர்களுக்கெல்லாம் சொல்லி கொடுக்குறோம் அப்படிங்கிறதையும் யோசிக்கணும். அதனால இன்னைக்கு நம்ம பார்த்தது எது அடிப்படையில இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, தேவனுடைய ராஜ்யத்தை குறித்த சுவிசேஷத்தை நாம் மற்றவர்களுக்கு போதிக்கும் பொழுது எப்பேற்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் அதற்கு மனதை விடாம, நம்ம விரக்தி ஆகாம, மேலும் மேலும் அவருக்காக நாம் என்ன பண்ணணும், எல்லாவற்றையும் தொடர்ந்து செய்து கொண்டே தான் இருக்கணும். எப்படி நம்மை வழி நடத்துறாரோ அதற்கு நாம் முழுவதுமாக நாம் அர்ப்பணித்து கீழ்ப்பணிந்து அதற்கு நாம் பின் செல்லவே வேண்டும்.
அதே மாதிரி நாம் எங்கேயும் வஞ்சிக்கப்படாமல் எந்த சுவிசேஷத்தின், அதாவது சத்திய வசனத்தின் அடிப்படையில் நமக்கு சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிறதா என்று நாம் சிந்தித்து பார்த்து நாமும் மற்றவருக்கு அதே மாதிரி சத்திய வசனத்தை தான் பிரசங்கிக்க வேண்டும். இதற்கு மாறாக நாம் இந்த அற்புதங்களையோ சுகங்களையோ செழிப்புகளையோ மாத்திரம் நாம் யோசித்து கொண்டிருந்தால் கிறிஸ்து அங்கே நமக்குள் வாசம் பண்ண முடியாது. வெறும் நோயும் சுகமும், நோயினால் விடுதலை, பிசாசிலிருந்து விடுதலை, இப்படிதான் இந்த மாதிரி உள்ள, அதாவது இது சுவிசேஷமே கிடையாது. இது தேவன் நம்ம போய் பிரசங்கம் பண்ணுவதற்கு இது உதவியாக இருக்கக்கூடிய சைடில் உள்ள ஒரு சின்ன சின்ன செயல்கள் தான். அதை நாம் மெயினாக வச்சுக்கொண்டு நம்ம பண்ணக்கூடாது. ஏன்னா இது எதற்கு ஈக்குவல்னா சாத்தானை வணங்குவதற்கு ஈக்குவல். ஏன் அப்படின்னா தேவனுடைய தூதர்களில் விழுந்து போனவன் லூசிஃபர். அவன் சைடு, அவன் என்ன பண்ணிட்டான், மெயினா வரணும்னு நினச்சிட்டான். அதனால தான் அவன் விழுந்து போயிட்டான். இன்னைக்கு அதே மாதிரி இந்த அற்புதங்களும் அந்த அடையாளங்களும் சைடாக தான் அவர் வச்சிருக்காரு. அதை மெயின் ஆக்கிட்டோம்னா அப்ப நம்ம யாரை தொழுது கொள்றோம்? பிசாசை தொழுது கொள்ற மாதிரி தான். பிசாசுடைய சாராம்சத்தை தொழுது கொள்ற மாதிரி தான். அவன் என்ன நினைக்கிறான், இப்படி என்னைய கீழே விழுத்து தள்ளி விட்டீங்களே, அப்ப இவங்க மட்டும் என்ன பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். அப்ப நம்ம கவனமாக இருக்க வேண்டும். பல சூழ்நிலைகளை நாம் வஞ்சிக்கப்படுவதற்கு பல நேரங்கள் பல வாய்ப்புகள் இருக்குது. ஆனா அந்த வாய்ப்புகளை எல்லாம் முறியடித்து தேவனுடைய பிள்ளைகளாக மாறுவதற்கு இயேசு கிறிஸ்துவானவர் மூலமாக நமக்கு பரிசுத்தாவி எப்படி நமக்கு ஆலோசனைப்படி நடத்துகிறாரோ அதன் பின்னால் நாம் போய்விட்டால் நாம் தப்பித்து கொள்ளலாம். நாம் அவருடைய மக்களாக, அவருடைய பிள்ளைகளாக, குமாரர்களாக, குமாரத்திகளாக நாம் மாற முடியும். நாம் அவருடைய வசனத்தை தெல்ல தெளிவாக சத்தியத்தின் அடிப்படையில் மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும். அதனால இன்றைக்கு நம்ம பார்த்த சத்தியத்தை நாம் மனதில் ஏற்றுக்கொண்டு நாம் இருதயத்தில் வைத்து என்றென்றும் அதை தியானித்து எங்கும் நாம் வஞ்சிக்கப்படாமல் நாம் தொடர்ந்து அவருடைய ஊழியத்தை மனதார சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, தைரியமாக செய்வோம். அடுத்த சத்தியத்துல நாம் இன்னொரு சத்தியத்தை நம்ம பார்ப்போம்.